ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு மாடல் ஒன்று தைச்சு காமிக்க போகிறேன். இந்த மாடல் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் தச்சு முடிச்சிட்டேன். ராணி போட்டிருக்குது. அந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும் இல்லையா? ராணி ஒடியா, Come on come on.
வந்துட்டேன்.
எப்படி இருக்குது ப்ளவுஸு?
சூப்பரா இருக்குங்க ப்ளவுஸு.
இப்போ ராணி போட்டிருக்கிற ப்ளவுஸை தான் இன்றைக்கி தச்சு காமிக்க போகிறேன்.
நல்லா இருக்கு.
அதை தான் நீங்கள் இன்றைக்கி வகுப்பில் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு மாடல் ப்ளவுஸ், அதாவது க்ளோஸ் நெக்லேயே வந்து பேக்கில் மாடல் போட்டிருக்கிறேன். ராணி அப்படியே டர்ன் பண்ணி பார்க்கலாம்.
ஆமா. ம்.
அதாவது இதில் வந்து ஓப்பன் வச்சுக்கலாம். ஓப்பன் வச்சுக்கிற மாதிரி தான் மாடலோட ஸ்டைலே அதுதான். ஆனால் நான் வந்து அந்த மாடல் ஓப்பனாக இருந்துச்சுன்னா ராணிக்கு விருப்பம் கிடையாதுங்கிறதுனால இந்த பார்டர் கொஞ்சம் எடுத்து அந்த இடத்துல ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். சப்போஸ் நீங்கள் பார்டர் வச்சுக்கலாம், இல்லைனா நெட்டு கிளாத் வச்சுக்கலாம், இல்லை சேரீயில் வேறு கலர் என்னென்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். க்ளோஸ் நெக்கில் தைச்சிக்கோங்க. யார் வேணாலும் போடலாம், இவங்க தான் போடணும்னு அவசியம் இல்லை, எல்லாரும் போடலாம். திரும்பி ராணி அப்படியே திரும்பி அங்கேயே சிலையாக நின்று க்ளோஸ் நெக்கில்
ம். ஏங்க ஃபுல் டிசைன் காமிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா?
அவ்வளோதான். ஒரே ஒரு ஒரே ஒரு ஓவல் சைஸில் ஒரு டிசைன், அது என்ன மணிக்கணக்காக காமிக்கிறதுல ஒன்றுமே இல்லை. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நல்லா க்ளோஸ் நெக்கில் கழுத்து நல்லா ப்ராடாக வச்சுருக்கிறேன்.
ஆமா.
நார்மலாக நம்ம ப்ராடாக வைப்போம் இல்லையா, அது மாதிரி வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சாரீ வந்து ஒரு சகோதரி வந்து ராணிக்கு கிஃப்டாக எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆமா.
நேரில் பார்க்க வந்தாங்க. அதுவும் நேற்று தான் பார்க்க வந்தாங்க. பார்க்க வந்தோன்னே இந்த சாரீ வந்து ராணி கட்டி நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டதுனால அந்த ப்ளவுஸை உடனே தைச்சி கொடுத்துட்டேன். சாரீ கலரும் நல்லாயிருக்கு, ராணிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தைக்கணும்னு நினச்சி இந்த மாதிரி தைச்சி கொடுத்துட்டேன். இந்த சாரீக்கு இந்த மாடல் சூட் ஆகுதான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உனக்கு பிடிச்சிருக்குல்ல ராணி?
சூப்பரா இருக்குங்க. நல்லா இருக்கு.
எனக்கு என்னவோ இந்த இந்த சாரீக்கு இந்த மாடல் சூட்டான மாதிரி இருந்துச்சு, அதனால் தைச்சி கொடுத்துட்டேன். இதே மாதிரி ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு மாதிரி மாடல் போட்டோன்னா நல்லா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். என்ன ராணி?
ஆமா, ஆமா.
ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த சிஸ்டருக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ராணி இந்த சாரீ கட்டியிருக்கிறத பார்த்தா. ஏன்னா அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இன்றைக்கி இந்த ப்ளவுஸு இந்த ப்ளவுஸை போட்டுட்டு சாரீ கட்டும்போது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அவங்க ஃபோன் பண்ணி உனக்கு சொல்லுவாங்க. என்ன ராணி?
ஆமா.
சரி ரைட். இன்றைக்கி வீடியோவில் இந்த ப்ளவுஸு எப்படி தைக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த பேக் பீஸில் உள்ள மாடல் மட்டும் தான் தைச்சி காமிக்க போகிறேன். மற்றபடி ப்ளவுஸ் எல்லாம் நார்மலாக தைக்கிற மாதிரி தான். அந்த பேக்கில் போடுற மாடல் மட்டும் உங்களுக்கு தைச்சி காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்கள் கஸ்டமருக்கு யாருக்கும் தைக்கனாலும் தைச்சிக்கோங்க, உங்கள் வீட்டில் யாருக்கும் தைக்கனாலும் தைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான். என்ன ராணி?
ஆமா.
ரைட்டா? ரைட்டு. அதாவது இதோட இன்னொரு விஷயம் சொல்லணும். வழக்கம் போல் நான் ரொம்ப பேச விரும்பலை இன்றைக்கி. என்னால் பேச முடியல, ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். டயர்ட் ஆகிட்டேங்கிறத விட ரொம்ப என்ன சொல்லணும், டென்ஷனாக இருக்கிறேன்.
ம்.
டென்ஷனாக இருந்தால் இன்னும் ரொம்ப பேசிடுவேன்.
எதுக்கு?
அது யாரும் காது கொடுத்து கேட்க முடியாமல் போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னால் முடிஞ்ச ஒரு சில நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் வர்றது இது ரொம்ப சகஜம் தான், அதை கண்டுக்க கூடாது. இருந்தாலும் நம்ம மனசை தாக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டு விட்டுறாங்களா, அந்நேரம் நம்மளை மீறி ஏதாவது ஒரு கோபம் வருது. இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். அதுக்கு ஒரு ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, மலை அளவுக்கு அறிவு இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் பொறுமையாகவே இருந்துட்டு போகிறேன். என்ன ராணி?
கரெக்ட். அதான் உண்மை.
அதனால் அறிவு எவ்வளோ இருந்து என்ன பிரயோஜனம்? பொறுமையாக இருக்கிறதுனால இருக்கிற சிறப்பு வேறு எதுலேயுமே கிடையாது. அதனால் நம்ம பொறுமையாக இருக்கிறதுனால எந்த ஒரு நஷ்டமும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமா.
ரைட்டா? பிரச்சனை இருக்க வர்ற இடத்துல நம்ம விலகி போயிட்டோம்னா அந்த பிரச்சனை அந்த இடத்துல முடிஞ்சு போயிடும்.
ம்.
இல்லைன்னா வளர்ந்துட்டே போகும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நான் போகிற பாதையை மாற்றி போகவே மாட்டேன். நான் பேசுகிற பேச்சை குறைக்கவே மாட்டேன். திரும்ப திரும்ப அப்படி தான் பேசுவேன்.
அப்படித்தான் பேசுவேன்.
ரைட்டா? இன்றைக்கி என்னால் பேச முடியல, ஒவ்வொரு டயர்டாக இருக்கிறேன். இந்த மணி நாலாயிடுச்சு, இன்னும் சாப்பிட போகலை. அதனால் ராணியும் சாப்பிட வைக்கல, எல்லாருமே சாப்பிடாம இருக்கிறோம். ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி பேச்சை குறைச்சிட்றேன்.
இனிமே தான் சாப்பிட போகணும்.
நீங்கள் வீடியோக்குள்ளே வந்து இந்த ப்ளவுஸ் எப்படி தைச்சேங்கிறத நீங்கள் பாருங்கள். ரைட்டா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாமா?
போலாம்.
போகலாமா?
ம்.
வாங்க போகலாம். ராணி, இப்போ ஒரு பேக் பீஸ் எடுத்துட்டேன்.
சரிங்க.
ரைட்டா? பேக் பீஸில் வந்து க்ளோஸ் நெக்கில் தான் கட் பண்ணி எடுத்துருக்குறோம்.
ஆமா.
நல்லா ஷோல்டர் அகலமான ஷோல்டர் கனெக்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
கழுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா நார்மலாக வைக்கிற கழுத்தோட ஒரு ரெண்டு இன்ச்சு இறக்கம் வச்சுக்கலாம்.
ம். ம். ரெண்டு இன்ச்சு.
ரெண்டு இன்ச்சு கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் வச்சுருக்கேன்.
ம். ம். ரெண்டே முக்கால்.
ரைட்டா?
ம்.
இதை கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த கழுத்தை நான் இறக்க வச்சு மார்க் பண்ணுறேன்.
ம். இப்படி இறக்கம் வச்சுக்கலாம்.
ஆ வச்சுக்கலாம், இவ்வளோ போதும். ஏன்னா க்ளோஸ் நெக்கு தானே.
ம்.
இப்போ போடுற மாடலுக்கு இதை ஃபுல்லாக கவராகி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், இந்த ஷோல்டர் சென்டர் இருக்கு இல்லையா, இந்த சென்டரில் இருந்து இந்த வர இந்த மாதிரி
ஆ. ம்.
வளைவாக கொண்டு போய் இப்படி வளைவாக கொண்டு வந்துடும்.
சரிங்க.
ரைட்டா?
ம்.
இதை திருப்பி அழுத்தி போட்டுட்டா,
ம்.
அழுத்தி இப்போ தெரியுதுல்ல,
தெரியுது. நல்லா தெரியுது.
இதுக்கு தான் டார்க் கலர் துணியை வச்சு நம்ம மாடல் போட்டோம்னா இதை டிராயிங் பண்ணோம்னா ஈஸியாக புரியப்படும்.
ம். ஆமா.
இது ஒரு பக்கம்.
ம்.
ரைட்டா?
ம்.
இதில் வந்து சென்டரில் இந்த கேப் நமக்கு எவ்வளோ வேணுங்கிறத கனெக்ட் பண்ணிக்கணும்.
ம்.
எவ்வளோ அகலம் போடணும் முடியும் அப்படிங்கிறது.
ம்.
நீ ரொம்ப போட மாட்டே இல்லையா?
ஆமா, தைக்கும்போது விரிஞ்சிரும்ல.
சரி, நான் ஒரு ரெண்டு இன்ச்சு வைக்கிட்டா ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன்.
ஆ. ம்.
அது மாதிரி இந்த கழுத்து நம்ம எவ்வளோ இறக்கம் போடுவோம்னா, நம்ம நார்மல் போடுறத விட இது கூட கொஞ்சம் இறக்கம் தான் வைக்கணும்.
ம்.
அப்போ இந்த பத்து இன்ச்சு கனெக்ட் பண்ணி இதை இந்த ஓப்பன் வச்சுக்கலாம்.
கொஞ்சம் இறக்கம் வச்சுக்கலாம். ம். சரி. ம்.
ரைட்டா?
ம். ரைட்.
ஆனால் இதை வந்து நான் ஓப்பனில் விட போகிறது கிடையாது, இதை க்ளோஸ் பண்ண போகிறேன்.
ம்.
அதனால் இது எவ்வளோ பெருசு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, சரி. தெரியாது. ஆ சரி.
மற்றவங்க வந்து போடும்போது ஓப்பனில் போட்டாங்கன்னா இது வந்து கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கிறது நல்லது.
ம். சரி. இப்போ க்ளோஸ் பண்ணாவும் போடலாம், ஓப்பனாகவும் போடலாம்.
ஆமாம். இப்போது இந்த பேக்கில் உள்ள மாடல் இதுதான்.
ம். சரி. ம்.
இதில் நம்ம எப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக மாற்றி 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 எதாவது மாடல் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது ஒரு கலரும் இது ஒரு கலரும் தைக்க போகிறோம்.
சரி.
அப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த சைடுக்கு இன்னொரு பீஸ் நம்ம தனியாக எடுத்துக்கணும்.
ம். ம்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டால் இதில் நம்ம கட்டிங் பண்ணும்போது ஒரு பக்கம் ரெண்டு பீஸுக்குமே தையலுக்கு தனியாக வேணும்.
ம். ஆமா.
அப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிட்டோம்னா திருப்பி தைச்சிட்டு ஒன்றா சேர்க்கும் போது என்ன ஆயிரும்,
ம். ம்.
பத்தாம போயிடும்.
மெஷர்மெண்ட் குறைஞ்சிரும்.
ம்.
அதனால் இதில் ஒரு சைடில் மட்டும் துணி எக்ஸ்ட்ரா சேர்த்து எடுத்துகிட்டு இன்னொரு பீஸை இதில் வந்து ட்ராயிங் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரி. சரிங்க.
இந்த இருக்கு இல்லையா, இதை அப்படியே நம்ம மார்க் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த இதுலேயும் மார்க் தெரியுது பாரு.
ம்.
இது வந்து இந்த புதுசாக படிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்.
இது எதை வச்சு எடுத்திருக்கேன்னா இந்த மார்க்கை கனெக்ட் பண்ணி இதில் எடுத்திருக்கேன்.
ம். சரி.
அப்போது இது ஒரு கலரும் இது ஒரு கலரும் வரப்போகுது.
இது ஒரு கலர். சரி.
அப்போ இந்த பீஸுக்கு துணி இதில் எங்கிட்ட இருக்குது இல்லையா, அப்போ அது போல் இந்த பீஸுக்கு துணி வேணும்ல, அப்போ இதில் வந்து கால் இன்ச்சு இந்த இருக்குல்ல விட்டுட்டு வெட்டிக்கலாம்.
ஆமா. ம். ம். விட்டு தான் வெட்டணும்.
ஆமாம்,
ம்.
இப்போ இதில் வந்து த்ரெட்டு பைப்பிங் வைப்போம்.
ம்.
த்ரெட்டு பைப்பிங் வந்து ஆல்ரெடி நான் தச்சிருக்கேன், அதை எடு ஆல்ரெடி தச்சு வச்சுருக்கேன்.
நல்லாயிருக்கும். மித்தத அப்படியே அதில பதிச்சிருவீங்களா?
ஆமாம், இந்த சேலை துணி எங்கே, இந்த சேலை துணி
இருங்க எடுத்துட்டு வரேன்.
எங்கே எடுத்து வச்சேன்? இங்கே தான் வச்சுருந்தேன். சேலை துணி ராணி, இந்த கலரு காணும்.
இந்தா வரேன்.
இதாக இருக்குது சேலை மெட்டீரியல் இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த ஒரு சைடு நம்ம வெட்டியிருக்கிறோம் இல்லையா, இப்போ அடித்து இப்படி பெரட்டணும்.
ஆமா. பேக் பீஸ் அப்படியே போட்டுறணும்.
அப்போ என்ன செய்யணும், அந்த பைப்பிங் வந்து சிங்கிள் பைப்பிங்கை உள்ளே கூடி வச்சுட்டு அடித்து பெரட்டணும்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு லைனிங்கில் வச்சுருவோம், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம். ம். சரி.
சிங்கிள் கைடு மாற்றணும், நான் ஆல்ரெடி மாற்றிட்டேன்.
ஆ.
அந்த த்ரெட்டு பைப்பிங்கும் ஆல்ரெடி நான் தச்சு வச்சுருக்கேன்.
சரிங்க.
சரியா? இப்போது கரெக்டாக நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணி தான் தைக்க போகிறோம்.
ம்.
நல்லா அந்த த்ரெட்டு நல்லா டைட் பண்ணி போட்டோம்னா தான் த்ரெட்டு பைப்பிங் பார்க்க நல்லாயிருக்கும்.
ம். நல்லாருக்கும்.
ம்
ம். ஓரத்திலேயே போடணும் என்னங்க?
ஆமாம், அந்த எட்ஜில் அதான் சிங்கிள் கைடு போகிறோம்ல, அதுவே நமக்கு நல்லா கரெக்டாக தான் வரும்.
ம்.
நல்லா இழுக்காமல் தைக்கணும். அப்போ தான் அந்த ஷேப் என்ன ஷேப் எடுத்துருக்கோமோ அந்த ஷேப் அப்படியே கிடைக்கும்.
கரெக்ட்டா வரும்.
அப்புறம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா ரெண்டு துணி ஒன்றா வச்சு தைச்சிடலாம்.
ம்.
ரைட், இப்போ இதை தைச்சிட்டேன்னா இதுக்கு நம்ம உள்ளே வந்து கிளாத்து கொடுக்க வேண்டியதில்லை, ஏன்னா இதுவே கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்கும்.
ம். ம். இதே போதும். ம்.
இப்போ என்ன பண்ணுறோம், இதை அப்படியே வச்சுட்டு இது மேலே தையல் போடுறோம். தையல் போட்டுட்டு அப்படியே பெரட்ட போகிறோம்.
ம். சரி.
கரெக்டாக அந்த துணியை எக்ஸ்ட்ரா விட்டு எப்படி வெட்டணுமோ அதை கனெக்ட் பண்ணி வச்சுட்டு அப்படியே தையல் போடுறோம்.
ம்.
ம்
சரி.
இல்லை இந்த துணி ரொம்ப லேஸாக இருக்குது, கொஞ்சம் ஸ்டிஃபாக வேணும்னு நினச்சோம்னா உள்ளே இன்னொரு கிளாத்து கொடுத்துக்கலாம்.
இன்னொரு லைனிங் போட்டுக்கலாம்.
அது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், நம்ம லை கேன்வாஸ் கொடுத்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இப்போ இது மேலே இன்னொரு தையல் போடுறேன். ம் அந்த ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம்ல, அது தையல் மேலேயே போடணும்.
ம். சரி. அது மேலே தான்.
ஒரு சிலருக்கு இதெல்லாம் துணி விலகிரும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்கல்ல, அப்போ என்ன பின் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
ரைட். இப்போது இதை அப்படியே நான் வெட்டிடுறேன்.
ம்.
சரியா? இப்போ இந்த பக்கம் வந்து இந்த கலருக்கு பதில் ப்ளூ கலர் கொடுக்க போகிறோம்.
Blue colour.
இந்த இருக்கு இல்லையா, இந்த ப்ளூ கலர் இந்த பக்கம் தைக்க போகிறோம்.
ம். சரி.
இதை வெட்டிடுறேன். வழக்கம் போல் அந்த அர்க்கத் பண்ணிக்கணும்.
ம்.
ம்
ம்.
இருக்கு இல்லையா, பைப்பிங் வந்து நல்லா சூப்பராக அழகாக வந்துடும்.
ம். சூப்பராக இருக்கு பைப்பிங். ம்.
இதில் உள்ள தையல் போடும்போது இந்த பக்கம் வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம்.
ம்.
அப்போ நமக்கு நல்லா அயன் பண்ண மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ம் என்ன ராணி?
சூப்பராக இருக்கு.
ஆமாம், சவுண்டே வர மாட்டேங்குது.
ம்.
உடனே தான்.
சவுண்ட் வரலையா?
ஆமாம், கரெக்டாக அந்த பிசுறு அந்த பக்கம் எடுத்து விட்டுட்டு ஓரத்தில் தையல் போடுறேன்.
ம். நமக்கு ப்ளவுஸே ரெண்டு கலராக வரும், அப்படி தானே?
ஆமாம், ரெண்டு கலர் நல்லாயிருக்கும். இந்த இருக்கு இல்லையா, இந்த ஒரு சைடு வந்துச்சு.
ம்.
அப்போ வெளியில் தையல் போட வேண்டாம், போட போடாமல் இருந்தால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி. நல்லாயிருக்கும்.
அயன் பண்ணிக்கலாம்.
ம்.
சரியா?
அயன் பண்ணவா?
இல்லை, ஃபஸ்ட்டு இந்த இன்னொரு பக்கம் முடிச்சிடுவோம்.
ம்.
இப்போது இந்த சைடு முடிச்சிட்டோமா?
ம்.
இப்போது ஆப்போசிட் பக்கம் வந்து இந்த கலர் வைக்க போகிறோம், இந்த ப்ளூ கலர் வைக்க போகிறோம்.
சரி. ம்.
சரியா? இது ஆப்போசிட் பக்கம்.
ம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதில் உள் பக்கம் தான் அந்த பைப்பிங் வைக்கணும்.
ம். ம்.
அப்போ இது உள்ளே என்ன கலர் பைப்பிங் வைக்கணும்?
இந்த கலர் வைக்கணும்.
அரை கலர். ஏன்னா ப்ளூ கலரும்போது ஆப்போசிட் கலரில் பைப்பிங் வைக்கணும்.
ஆமாம். ம்.
சரியா?
சரி.
இப்போ இதை இதையும் அதே மாதிரி ஒரு கால் இன்ச் விட்டுட்டு தையலுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு விட்டுட்டு வெட்டிடணும்.
ம். அதான்.
த்ரெட்டு கூட த்ரெட்டு பைப்பிங் வச்சுருவோம்.
இந்தா.
இந்த துணியில் நல்லா ஃபுல் கிராஸ் எடுத்துக்கணும். ம்
ம்.
நமக்கு இந்த அளவு போதும்னா ஆ போதும்.
ம் போதும்.
சிங்கிள் கேடு போட்டுக்கிறோம் இல்லையா, நல்லா டைட் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி உன்னைய தைக்க உட்கார வச்சுருக்கணும் ராணி.
ம். நான் தைக்கவா?
அதேப்பா தூங்குற.
ம் தைக்கவாங்க?
ஆ ம் வேண்டாம், இதை நானே தச்சிடுறேன்.
தைக்கவா? சொல்லுங்க, எந்திரிங்க எந்திரிங்க.
பேக் பீஸ் மட்டும்தானே. இதை ஃபுல் டைட் பண்ணுறேன். இந்த இருக்குல்ல, டைட் பண்ணோன்னா நல்லா ஃபினிஷிங் நல்லா வரும்.
ம் ம் சரி. தைக்க உட்காரும்போது யாருன்னா தூங்குவாங்களா? ஆ இல்லை தூங்குவாங்களா?
அதைத்தான் நானுங்க யாராவது தூங்குவாங்களா? நீ தூங்குறியே, நீ தான்.
யார் தூங்குவா? நான் தூங்குனேனா? பார்த்தீங்களா?
இல்லை உன் சவுண்டு உள்ளே போயிட்டே இருக்கு, அதனால கேட்டேன்.
நான் சத்தமாக தான் பேசுகிறேன்.
அல்ல ராணி கவலையா ராணி கவலையா ராணிக்கு வந்தால் கலகலப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
அப்படியா?
நீ வந்தால் என்னையும் சேர்ந்து தூங்க வைக்கிற.
ஏங்க நான் தைச்சேன்னா எனக்கு ஒன்றுமே இல்லைங்க.
ஆமாவா இல்லையா?
நான் வேணால் தைக்கிறேன், நீங்கள் வேணால் பாருங்கள்.
தைக்கிறதுக்கு சொல்லலை, நீ கலகலன்னு பேசாமல் அமைதியாக இருக்கிறியா அதுக்கு சொன்னேன்.
ஆ இப்படி சொல்கிறீங்களா?
இப்போ வந்து இது ஆப்போசிட் வச்சுருக்கோமா, இந்த இருக்கு இல்லையா, இப்படி வச்சுருக்கோம்னா இதுக்கு உள் பக்கம் இந்த பைப்பிங் வைக்கணும்.
ம். உள்ள ம் இந்த பைப்பிங் வச்சிடணும். அதில் வச்ச மாதிரியே தானே?
அதில் அதே மாதிரி தான் உள் பக்கம் வச்சுட்டு வெளியில் திருப்பினோம்னா தான் அந்த பைப்பிங் கரெக்டாக வரும்.
ம் ம்
இன்னொரு விஷயம், இந்த ப்ளூ கலர் வச்சுருந்தோம்னா அதே கலர் தான் லைனிங் கொடுக்கணும்.
ஆமாம், நம்ம ஆப்போசிட் கலர் கொடுத்துருக்கோம்.
நமக்கு அந்த லைனிங் இல்லாதனால நான் வேறு எதோ கொடுத்துருக்கேன். இதே கொஞ்சம் லைட் கலராக இருந்துச்சுன்னா இதே கலர் தான் கொடுக்கணும், மாற்றி கொடுக்கக்கூடாது.
ஆமாம், இப்போ இந்த கலர் உள்ளே போட்டால் தெரியாது, அதனால கொடுத்துருக்கீங்க என்ன?
அப்புறம் அந்த கலர் தெரியாது. ஆமாம் ஆமாம், இந்த அவசரத்துக்காண்டி எடுத்தாச்சு.
சரி.
ரைட், இப்போ என்ன பண்ண போகிறேன், அப்படியே இதில் வச்சுட்டு தையல் போடுறேன்.
ம்
இதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு வேலை மாதிரி தான் தெரியும், ஆனால் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், ஈஸியாக தெரியும், கஷ்டம் இல்லாத மாதிரி இருக்கும்.
ம் நல்லாயிருக்கும். ம்
சரியா? இது இந்த த்ரெட்டு கட் ஆயிடுச்சு, கவனிக்கவே இல்லை.
வேறு நூல் எடுத்து போடவா?
ம்
கட் ஆகிட்டே இருக்குது. வேறு நூல் வேணுமாங்க?
வேணாம் வேணாம், இல்லை நான் தான் த்ரெட்டை பிடிச்சி இழுத்துட்டேன் தெரியாமல்.
ரைட்டா?
ம். ரைட்.
ஏதாவது கேளு ராணி, நான் தைக்கல, நீ ஏதாவது கேட்டால் தான் அவங்களுக்கு உபயோகப்படும். நீ சாமியார் மாதிரி உக்காந்துக்கிட்டே இருக்கிற.
என்னங்க சாமியார்
இப்போ நிறைய சாமியார் வந்துட்டாங்க, உனக்கு தெரியுமா?
அதெல்லாம் நமக்கு எதுக்குங்க?
தெரியாதா?
வேண்டாம்.
அப்போனா நான் அப்போ நீ இந்த வேலையை பாரு. எதுக்கு சாமியார் மாதிரி தூங்குறேன்?
அப்போ நான் தைக்கிறேன், எந்திரிங்க.
வேணாம், நானே தைச்சிடுறேன், கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுறேன். நீ உனக்கு டவுட் இதெல்லாம் இருந்தால் கேட்டேன்னா மற்றவங்களுக்கு அது யூஸ் ஆகும்ல, அதுக்கு சொன்னேன்.
நீங்கள் தான் சொல்லிக்கிட்டே தானே தைக்கிறீங்க, நான் என்ன டவுட் கேட்க?
போட்டு கொடைஞ்சு கேளு.
ம் ம்
நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கும்.
ம்
நீ கேட்டேன்னா அவங்களுக்கு கேட்ட மாதிரி ஒரு திருப்தியாக இருக்கும்ல. இல்லை தையல் போட்டுட்டு ரைட்டா?
ம் ரைட்.
அவ்வளோதான். முடிஞ்ச வரைக்கும் அதே கலர் தான் கொடுக்கணும். இந்த மாதிரி உள்ளே வேறு கலர் கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
ரைட்டா? இந்த இருக்கு இல்லையா, இவ்வளோதான்.
ம். சூப்பர்.
இப்போ சென்டரில் இந்த ஓப்பன் தான் வரும்.
ம்.
இந்த ஓப்பன் வந்ததுக்கப்புறம் ரைட் பார்டர் வைக்கிறதுக்கு முன்னாடி இதை அயன் பண்ணிடட்டா?
இந்த பார்டர் வைக்கணும் இதில். ஆ.
சரி, அயன் பண்ணிட்டு வரேன்.
ம்.
இப்போ நல்லா நீட்டாக அயன் பண்ணியாச்சு. சுற்றி தையல் போட்டுக்கலாம்.
ம். ம். இது எப்பயும் போல் போடுற மாதிரியே போட்டுக்கலாம்.
நம்ம அந்த லைனிங் ப்ளவுஸில் போடுவோம்ல, அது மாதிரி தான்.
ம்.
எக்ஸ்ட்ரா உள்ள மெட்டீரியலை பூரா வெட்டிடணும்.
வெட்டிக்கலாம்.
லைனிங் தான் கரெக்டான அளவு, மற்றதை வந்து வெட்டி எடுத்துடணும்.
ம். சரிங்க.
அதுபோல் இந்த பக்கமும் இதுலேயும் சுற்றி தையல் போட்டுடலாம்.
ம். சரி.
சுற்றி தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை அந்த பக்கம் வெட்டினோம்ல, அதே மாதிரி இங்கேயும் வெட்டிடணும்.
ம். அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது ரெண்டையும் நான் ஜாயின் பண்ணுறேன்.
ம்.
ம் அப்போ நம்மளுக்கு இந்த அளவு இருக்கும் இல்லையா, இதெல்லாம் செக் பண்ணிக்கணும், இல்லைன்னா அளவு மாறிடும்.
ஆமா. செக் பண்ணிக்கிட்டு. ம்.
இப்போ இல்லை ஏழு இல்லை பதினாலு இன்ச்சு, அந்த ஷோல்டருக்கு வந்து பதினாலு இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை கனெக்ட் பண்ணிக்கணும்.
ம். ஆமா.
அப்போது தையலோடு சேர்த்து தான் பதினாலு வச்சுருந்தோம்.
ம். சரி.
அப்போ இது கரெக்டாக இந்த அளவு கனெக்ட் பண்ணிக்கணும். ஒரு பின் பண்ணணும்னா பின் பண்ணிக்கணும்.
ம்.
இங்கேயும் கீழே கரெக்டாக வச்சுட்டோம்னா சரி.
ம்.
இவ்வளோ தான் ஓப்பன் வச்சுருக்கோம்.
சரி.
இந்த ஓப்பனில் வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு இது தையல் போட்டுட்டுமா?
ம்.
இந்த மாடல் பிடிச்சிருக்கா உனக்கு?
நல்லா இருக்குங்க. சூப்பரா இருக்கு.
நிஜமாவா?
நிஜமா தான். ரொம்ப நாள் ஆச்சு ரெண்டு கலர் ப்ளவுஸ் போட்டு.
இப்படி ஒரு தையல் சும்மா ரஃப்பாக போட்டுக்கிட்டு,
ம். ஆமா, நீங்க தான் வெளிய தையல் போட வேண்டான்னீங்கல்ல?
ஆமாம் போடாமல் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ சென்டரில் நம்ம ஒரு இது கொடுக்க போகிறோம்ல, அதில் தையல் போட்டு தான் ஆகணும்.
ம். ம். அதில போட்டுக்கலாம்.
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
<coughs>
ரைட், இது முடிஞ்சா இப்போ இந்த பார்டர், இப்போ நீ ஓப்பனாக இந்த ப்ளவுஸ் போட்டுக்கிறியா?
ம்.
பேக்கில் இப்படி ஓப்பன் வச்சா போடுவியா?
ம். போட்டுக்கிடுவேன்.
போடுவியான்னு பாரு. போடலை முடியலனா இல்லை நெட்டு கிளாத்து கொடுத்துக்கலாம்.
ம். ம்.
இல்லை இது வந்து சேலையோட பார்ட்ரு, இது கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம்.
பார்டர். ஆ. இதுவும் நல்லா தான் இருக்கு.
இப்படி
அப்ப இப்படியே தச்சிருங்க.
இப்படி வச்சுக்கிட்டா இது நல்லா பாருங்கள்.
நல்லாருக்கு. ம்.
இது வந்து சேலையில் வர பார்ட்ரு, பார்ட்ருலேருந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன்.
ஆமா. ம்.
இது ஓப்பன் போட முடியுங்கிறவங்க போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஏன்னா நம்ம அந்த கழுத்து இறக்கமும் அந்த ஒரு பக்கம் அந்த இன்னர் தெரியாத மாதிரி கனெக்ட் பண்ணி அந்த ஓப்பன் எடுக்கணும்.
ம். ஆமா.
சும்மா நல்லா இருக்கேன்னு ஒரு அப்ராச்மெண்ட்டாக எடுத்துடக்கூடாது.
ம்.
அந்த இன்னர் கரெக்டாக க்ளோஸ் ஆகிற இடம் பார்த்து இந்த ஓப்பன் வச்சிட்டோம்னா தெரியாமல் க்ளீனாக இருக்கும்.
ம். ம். ஆமா.
இல்லை எனக்கு ஓப்பன் போட்டால் ஏதாவது சொல்லுவாங்க, ஆனால் இந்த மாடல் பிடிச்சிருக்குன்னு நினச்சோம்னா அந்த சேலையிலேருந்து இன்னொரு கலர் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கலர் இருக்கும், அதை கனெக்ட் பண்ணி ஏதாவது ஒரு கலர், இல்லை அந்த பார்டர் இருந்துச்சுன்னா அந்த பார்டரை வச்சுக்கலாம்.
ம். ம். பார்டர் எடுத்துக்கலாம்.
இப்படி வச்சுட்டு இதில் தையல் போட்டுட்டோம்னா அது இன்னும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ. ம். பார்டர் இருந்தா பார்டர் வச்சுக்கலாம்.
ஆமாம், அந்த வேறு கலர் எது இருந்தால் அதை கூட வச்சுக்கலாம்.
இல்லைன்னா அதே சேம் துணி தான் வச்சுக்கலாம். சரி.
இல்லை எதுனா நெட்டில் வச்சு லைட்டாக ஃப்ளீட் ஃப்ளீட்டாக வச்சுட்டு சின்ன சின்ன பால் வச்சுக்கலாம்.
நல்லாருக்கு டிசைன். ம்.
எப்படின்னாலும் சரி. இப்போ இதில் என்ன பண்ணணும்னா ஒரு தையல் போட்டுக்கலாம்.
ம்.
தையல் போடுறதுக்கு முன்னாடி இதில் ஒரு உள்ள லைனிங் கிளாத் கொடுத்துடணும். அப்போ தான் இது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும்.
ம்.
இருக்கு இல்லையா?
இதுக்கு லைனிங் குடுத்துக்கலாம்.
கொடுக்கணும்ல, இல்லைன்னா லேஸாக இருக்கும்ல.
ம்.
அப்புறம் குத்துதுன்னு சொல்லுவேன் என்னைய.
கண்டிப்பா சொல்லுவேன்.
பெரிய கஸ்டமர்ல கஸ்டமர், மோசமான கஸ்டமர்.
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க என்னைய?
ஆமாம், அவங்களுக்கு தெரியுமா நீ என்னை போட்டுக்கோ பாடா படுத்துறேன்ட்டு.
ம். இருங்க. இனிமே நான் பாருங்க என்ன செய்ய போறேன்னு பாருங்க.
ஓவர்லாக் போடலாம் குத்துதுன்னு சொல்லுவேன்,
ஆமா.
பிச்சர் தெரியக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
பிசுறு தெரியக்கூடாது.
இப்போ வந்து இது மாதிரி தைச்சிட்டோமா, இதில் அட்டாச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ள ஓவர்லாக் போட்டு அதை கட் பண்ணிக்கலாம்.
ம். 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 சரி.
இருக்கு இல்லையா? இதில் நிறைய விதவிதமாக பண்ணலாம். இந்த மாதிரி குறுக்கையும் வச்சுக்கலாம் ஜாயிண்ட்டு போட்டு.
எப்படினாலும் டிசைன் பண்ணலாம்.
ஆனால் இதான் நல்லா இருக்குன்னு,
ம். இதான் நல்லாருக்கு.
இதான் நல்லா நீட்டாக இருக்குது.
ம். சூப்பரா இருக்குங்க.
சரி, இதில் நான் அப்படியே தையல் போட்டுட்டா,
ம்.
இது தையல் போடுறதுக்கு முன்னாடி உள்ளே ஏதாவது சின்ன லூப் மாதிரியோ இல்லை ஏதாவது பட்டன் மாதிரியோ என்ன பிடிக்குதோ அதை பண்ணிக்கலாம்.
டிசைன் வச்சுக்கலாம். ம்.
இது நம்ம பா அதாவது இந்த இதுக்கு என்ன சொல்லுவோம், இந்த ஃப்ரேம் மாடல் சொல்லுவோம் இல்லையா, ஃப்ரேம் மாடல் சொல்கிற மாதிரி தான் இதை எடுத்து உள்ளே கூடி நம்ம தையல் போட்டுக்கலாம்.
ஆ. ம்.
அதையும் நான் சொல்லிடுறேன். இதை வந்து நான் தையல் மேலே போடுறேன், உள்ளே போடுறது எப்படிங்கிறத சொல்கிறேன்.
ம்.
அதாவது இந்த இப்படி ஓப்பன் ஆகுதா, ஆனால் என்ன பண்ணணும்னா இந்த துணியை மேலே எடுத்து விட்டுட்டு உள்ளே துணி இருக்குல்ல அதில் வச்சு பதிச்சிட்டோம்னா இந்த இடத்துல இந்த தையல் கூட நம்ம போட வேண்டியதே இல்லை.
ஆமா. ஆ. ம். போட வேண்டியதில்ல. அப்படியே நிக்கும்.
நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படி ஓப்பனாக இருக்கும், நல்லா ஃப்ரேம் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
ம். தையலே தெரியாது வெளியில. அப்படிதானே?
ம்
ரெண்டு பக்கம் தையல் போடணுமா?
ஆமாம், இந்த பக்கம் போடும்போது இந்த கலர் மாற்றிக்கணும்.
ம். நூல் மாத்திட்டு போடணும்.
ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் தையல் தெரியாமல் தைச்சுன்னா அது ஒரு மாதிரி அழகாக இருக்கும்.
ஆமா.
ரைட்,
ம். சூப்பர். அவ்வளோதானா?
இப்போ உனக்கு வந்து பிரச்சனை இல்லை, இதில் வந்து ஓப்பன் தெரியுன்ற அவசியமே இல்லை, அது சாரி கரெக்டாக நின்றுக்கிறோம்.
ம். ஆமா.
ம் ஆமாம், இப்போ உள்ளே கூடி எக்ஸ்ட்ரா உள்ளதை வெட்டிட்டு நம்ம ஓவர்லாக் போட்டுக்கலாம்.
டிசைனாவும் இருக்குல்ல? ம். ம். சரி.
ஓகே, இப்போ இது ரெண்டையும் ஒரே ஈவனாக வச்சுட்டு சைஸ் பண்ணிக்கணும்.
ம்.
ஏன்னா லைட்டாக ஏதாவது டிஃப்ரெண்ட் ஆயிரும், அது ஃபஸ்ட்டே பார்த்துட்டு கரெக்ட் பண்ணிக்கணும்.
சரி. ம்.
இந்த மாதிரி லைட்டாக சைஸ் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
ம்.
இப்போ பெல்ட் பீஸ், அந்த துணி எடுறானே, பெல்ட்டுக்கு ஒரு சப்ளை பீஸ் கொடுக்கணும்ல, அதை கொடு.
இந்தா. ம். நூல் மாத்தணுமா?
ஆமாம், நூல் மாற்றிடணும். இந்த மாதிரி டபுள் கலர் போட்டு தைச்சோம்னா சோம்பேறித்தனப்படாமல் நூல் அப்பப்போ மாற்றிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம்.
அந்த கலருக்கு ம கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு மாற்றி கொடுத்துட்டோம்னா ஆமாம், நம்ம போட்ட மாடலுக்கு வந்து எடுக்கவே எடுக்காது, ஏதோ ஒட்டு போட்ட மாதிரி ஆகிடும்.
வெளியில கலர் தெரியும். அசிங்கமா இருக்கும். ம்.
இங்கே ரொம்ப நூல் மாத்துறேன்.
எங்கே? ம் அது உள்ளே எம்மிங் பண்ணிக்கலாம்.
ஆ சரி.
நூல் மாற்றின எம்மிங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ஹைட் வந்து பதினாலு பதினாலு ரேஞ்ச் வச்சுருக்கோம்னா எவ்வளோ ஹைட் வச்சுருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணிவிட்டு சப்ளை பீஸ் கொடுத்து தைச்சிடலாம்.
ஆமாம். ம். அவ்வளோதான் பேக் முடியுது என்னங்க?
அவ்வளோதான், ரொம்ப ஈஸி.
ம். ஈஸியாக இருக்குது.
மேலே ஒரு எட்ஜ் தையல்.
ம். இது எல்லா இதுலுமே எப்பயும் தைக்கிற மாதிரி தான்.
மற்றதெல்லாம் சும்மா நம்ம நார்மலாக தைக்கிற மாதிரி தான்.
ம்.
கீழே அந்த ஒன்றே கால் ஒன்றரை இன்ச்சு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு கனெக்ட் பண்ணி வச்சுட்டு சும்மா ரஃப்பாக ஒரு தையல்.
ம். வச்சுக்கலாம்.
ரைட். இதுக்குள்ளே மடித்து நீங்கள் எம்மிங் பண்ணணும்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம். ஆமாம்.
இல்லை தையல் போட்டுக்கிறேன் அப்படின்னா தையல் போட்டுக்கோங்க.
போட்டுக்கலாம்.
நான் இப்போதைக்கு ரஃப்பாக தையல் போட்டுறேன்.
ம்.
இந்த ப்ளூ கலர் வர இடத்துல தையல் விழுந்துடக்கூடாது,
ம். நூல் மாற்றிக்கலாம்ல?
நூல் மாற்றணும். இந்த இடத்துல மட்டும் எம்மிங் பண்ணிக்கணும், இல்லைன்னா வேறு அதே கலர் நூல் போட்டுக்கலாம்.
சரி. ம். ம்.
ரைட்டா? இப்போ கழுத்து வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவைன்னு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இந்த இருக்குல்ல, அதை வெட்டிக்கணும்.
சூப்பராக இருக்கு. ம். ம். ஆமாம். ரெண்டரை இன்ச்சு என்னங்க?
ஆமாம், இது இறக்கம் நம்ம எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் நல்லா கொஞ்சம் க்ளோஸில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
சரி.
ம் ரைட்.
ம்.
இங்கே ஒரு தையல் எஜ்ஜு தையல் போட்டுருவோம்.
சரி.
என்ன ராணி?
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
ம் ரைட். இப்போ நம்ம தச்சு ஃபினிஷிங் பண்ணும்போது எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும்.
ம். சரிங்க.
நீ ப்ளவுஸ் போடும்போது எப்படி இருக்கும்னு தெரியாது, அது தைச்சதுக்கப்புறம் தெரியும்.
நல்லாயிருக்கும்.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ம். ரெண்டு கலருமே நல்லா இருக்கு.
ம் சென்டரில் ஏதாவது ஒர்க் பண்ணிக்கலாம். என்ன என்ன ஒர்க் பண்ணணுமோ பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஏதாவது பீட்ஸ் மாதிரி வச்சுக்கலாம், பால் வச்சுக்கலாம், இல்லை சென்டரில் ஏதாவது பொம்மை படம், ஏதாவது யானை படம், நம்ம எது இருந்தாலும் அதை சென்டரில் பதிச்சு வச்சுக்கலாம்.
டிசைன் இருந்து வச்சுக்கலாம். ம். ம். அது இருந்தாலும் வச்சுக்கலாம். நெட் இருந்தாலும் வச்சுக்கலாம்.
நெட் இருந்தாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி பண்ணிக்கோங்க.
ம். ம்.
ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மாடல் போட்டிருக்கேன்.
சூப்பராக இருக்கு.
ட்ரை பண்ணி பார்க்கட்டும், பார்த்துட்டு சொல்லட்டும்.
ம்.
இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் எப்படி தச்சிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது எங்களோட கடமை.
நம்மளோட கடமை.
பாய்.
பாய்.